அல்லாஹுடைய ரசூல் மரணிப்பதற்கு மூன்று நாள் ஒரு இசாவுடைய நேரம் மக்களெல்லாம் தொழுகைக்கு எதிர்பார்த்து மசூது நபவியில் நின்று கொண்டிருந்தார்கள் ரசூல் செல்ல செல்லாம் ஆயிஷா அவர்களிடத்திலே மக்கள் விஷா தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் இல்லை என்று சொல்லப்பட்டது செய்ய எனக்கு தண்ணீர் எடுத்து வையுங்கள் என்று சொல்லி படுத்து கொண்டிருந்தாலே செல்லாம் எழுந்து ஒது செய்ய முற்பட்டார் மயக்கமுட்டு கீழே விழுந்து விட்டார் அப்பொழுதுதான் அல்லாவுடைய ரசூலுக்கு தெரிகிறது இனி நம்மால் நடக்க முடியாது எழுந்து கூட நிற்க முடியாது என்பதை அல்லாவுடைய ரசூல் புரிந்து கொண்டார்கள் இருந்தாலும் சிறிது நேரத்தில் முகத்தில் தண்ணீர் தொளித்து உணர்வு வந்தவுடன் மீண்டும் ரசூல் செல்லலாலை மக்கள் இசா தொழுது விட்டார்களா என்று கேட்டார்கள் இல்லை என்று சொல்லப்பட்டது இரண்டாவது முறையும் அல்லாவுடைய ரசூல் எழுந்து நிற்க முயற்சி செய்யும் போது மீண்டும் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார் மூன்று முறை மயக்கமுட்டு மயக்கமுற்று கீழே விழுந்தவுடன் இனி நம்மால் நிச்சயம் பள்ளிக்கு செல்ல முடியாது என்பதை உணர்ந்து பள்ளியும் வீடும் வெகு வல்ல வீட்டினுடைய திரைச்சீலையை திறந்து பார்த்தால் பள்ளியில் மக்கள் தொழுவது தெரியும் அந்த அளவுக்கு வீடும் பள்ளியும் நெருக்கமாக இருந்த

உடனே பதலுபன் அப்பாஸ் அவர்களையும் அலி ரதி அல்லா அழைத்து இரண்டு நபர்களுடைய தோள்களிலும் கையை போட்டு ரசூல் செல்லா அலிசல் அவர்கள் தோழருக்கு கட்டளையிட்டார்கள் என்னால் நடக்க முடியாது பள்ளிக்கு என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்றார்கள் என்னால் நடக்க முடியாது பள்ளிக்கு என்னை தூக்கிச் செல்லுங்கள் என்றார்கள் காரணம் என்ன ஜமாத் நடக்கும் போது வீட்டிலே இருக்க எனக்கு மனம் இல்லை என்றார்கள் சொல்கிறார்கள் அல்லாவுடைய தூக்கிச் சென்றதை வீட்டிலே இருந்து நான் பார்த்தேன் கால் கூட பூமியிலே செல்லா அலே செல்லாம வைக்க முடியவில்லை பெருவிரல் கீழே பூமியில் கோடு போட்டு சென்றது ஒரு ஆட்டை தூக்கி கொண்டு கொண்டுவதை போல அல்லாவுடைய ரசூலை தூக்கிச் சென்றார்கள் அல்லாவுடைய ரசூல் தூக்கி கொண்டு வருவதை பார்த்த உடனே சிந்தேக்க

மக்களே தொழுகை தொழுகையை பேணுங்கள் தொழுகையை கைவிட்டு விடாதீர்கள் தொழுகையை பேணுங்கள் என்று ரசூலுல்லாய் செல்லல்லா கடைக்கு செல்லாம் கடைசி நேரம் வரை இந்த உம்மத்திற்கு தொழுகையை பற்றி மிக கடுமையாக அல்லாஹ்வுடைய ரசூல் வலியுறுத்தி சொன்னார்களே அந்த தொழுகையை தொழாமல் ஒரு மனிதன் வீணடித்தால் அவனுக்கு நரகத்தில் கொடுக்கப்படுகிற தண்டனை அல்ல கபிலே கொடுக்கப்படுகிற தண்டனை அவனுடைய தலை சிதைக்கப்படும் மக்களெல்லாம் எல்லாம் ஹையால தொழுகையின் பக்கம் வாருங்கள் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்கிற வாங்கோசை சொல்லப்பட்டவுடன் மக்கள் பள்ளியை நோக்கி ஓடோடி விரைந்தார்கள் அதிகாலை பொழுது எல்லோரும் சந்தோஷமாக உறங்கும் பொழுது தூக்கத்தை காட்டிலும் தொழுகை சிறந்தது என்று அழைப்பு கொடுத்தவுடன் மழை இருள் என்று கூட பாராமல் மக்கள் பள்ளியை நோக்கி ஓடி வந்தார்கள் நீயோ பகல் இரவு என்று பாராமல் உறங்கியே காலத்தை கழித்தாய் என்று சொல்லி அவனுக்கு நரக அவனுக்கு கபருனே தலைகள் சிதறடிக்கப்படுகிற தண்டனை கொடுக்கப்படுகிறது என்று கூறினார்கள் அல்லா இரபத்தி இரண்டாவது அத்தியாயத்தி நாற்பத்தி ஒன்றாவது வசனத்தில்

உங்களை காப்பாற்றும் என்று அல்லாஹ் சொல்கிறான் 19வது அத்தியாயம் 59வது வசனம் ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அல்லாஹு ஸலாத் வத்தபஉ ஸஹவாதி ஃபஸௌஃப யல்கவுன அய்யா அவர்களுக்கு பிறகு தொழுகையை வீணடித்த ஒரு கூட்டம் அவர்களுக்கு பிறகு உருவானது மனோ இச்சை அவர்கள் பின்பற்றினார்கள் பின்னர் அவர்கள் நஷ்டத்தை தான் அவர்கள் சந்திப்பார்கள் என்றும் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்கிறான் 75வது அத்தியாயம் 31வது வசனம் சக்கராத்துடைய நேரத்தில் இவர்களுக்கும் ஒரு சில தண்டனைகள் உண்டு உயிர்ப்பு

காப்பாற்ற முடியாது தொழாத மக்கள் தொழுகிற விஷயத்தில் பேணுதல் இல்லாத மக்கள் தொழுகையினுடைய விஷயத்தில் புடும்போக்காக இருந்த மக்கள் பஜருடைய தொழுகை வாழ்வில் எண்ணி பார்க்காத மக்கள் எல்லாம் இருந்தால் தொழுகை விஷயத்தில் பேணுதல் இல்லாமல் இருக்காதீர்கள் தொழுகையினுடைய விஷயத்தில் புடும்போக்காக இருக்காதீர்கள் தொழுகையுடைய விஷயத்தில் கொஞ்சம் விரைந்து வாருங்கள் ஐங்கால தொழுகை பேணுங்கள் தொழுகையில்தான் தான் கண் குளிர்ச்சி உண்டு என்று ரசூல் செல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் அந்த தொழுகையை பேணுங்கள் கொடுக்கப்படுகிற தண்டனையிலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்